அண்மை செய்தி, எனக்கு உங்களை தவிர வேறு எவரும் இல்லை என பாமக தொண்டர்களுக்கு அன்புமணி கடிதம் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். எனக்கு தொண்டர்களை தவிர யாரும் இல்லை என அன்புமணி கடிதம் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராஜேஷ். வணக்கம் ராஜேஷ், அந்த கடிதத்தில் என்ன விஷயங்கள்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு, விவரங்கள்?
சுபா வணக்கம். பாமக தொடங்கி 36 ஆண்டுகள் நிறைவு பெற்று 37ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்றது. ஜூலை 16ஆம் தேதி அந்த கட்சியினுடைய அந்த 37ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்றது. அதனை ஒட்டி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களுக்கு அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஒரு மடல் ஒன்றை எழுதியிருக்கிறார். அதில் என் உயிரினும் மேலான பாட்டாளி சொந்தங்களே என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர் தன்னுடைய தந்தையும் பாமக நிறுவனருமான டாக்டர் ராமதாஸை குறிப்பிட்டு ஐயா அவர்களுக்கு வணக்கங்களையும் உலகெங்கும் வாழும் பாட்டாளி சொந்தங்களாகிய உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். தொடர்ந்து இந்த மடலிலே பாமக தொடங்கப்பட்டதனுடைய நோக்கம், இந்த 36 ஆண்டுகளில் பாமக தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் சமூகத்திற்கும் செய்த பல்வேறு விஷயங்களையும் அவர் சுட்டிக்காட்டி இந்த மடலிலே எழுதியிருக்கின்றார். மேலும் கட்சி தொடங்கப்பட்டு 36 ஆண்டுகள் ஆனாலும் இன்னும் ஆட்சியை பிடிக்க முடியாமல் இருப்பது பெரும் குறையாகவும் வருத்தமாகவும் இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நேரத்தில் இன்னும் பாமக தொடங்கப்பட்ட நோக்கம் முழுமையடையவில்லை என்றும் சமூக நீதி பயணத்தில் தொடர்ந்து உழைக்க வேண்டிய தேவை இருப்பதாகவும் அவர் தொண்டர்களுக்கு அறிவுறுத்தியிருக்கின்றார். எனவே இந்த ஆண்டு விழாவை ஒட்டி அவரவர் தங்கள் பகுதியிலே உரிய அனுமதி பெற்று கட்சி கொடி கம்பத்தை ஏற்ற வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றார். மேலும் 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய நிலையில் தேர்தலை மனதில் கொண்டு பாமகவினர் அனைவரும் உழைக்க வேண்டும் எனவும் இந்த கடிதத்திலே அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதில் கடைசி வரிகள் தான் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. அவரது தந்தையும் நிறுவனருமான டாக்டர் ராமதாஸ் நேற்று இனி என்னுடைய பெயரை அன்புமணி பயன்படுத்தக்கூடாது, வேண்டுமானால் இனிஷியலாக மட்டும் அவர் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று குறிப்பிட்டிருந்த நிலையிலே அவர் கடைசி பத்தியிலே குறிப்பிட்டிருக்கிறார். எனக்கு பாமக தொண்டர்களாகிய உங்களை தவிர வேறு எவரும் இல்லை, நாம் அனைவரும் இணைந்து உழைத்து புதிய வரலாற்றை படைப்போம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது உங்களுக்காக நான் இருக்கிறேன், எனக்கு உங்களை தவிர வேறு எவரும் இல்லை என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அவர் சூசகமாக தந்தைக்கு குறிப்பிட்டு இவ்வாறு இந்த கடிதத்தினுடைய கடைசி வரிகளை எழுதியிருக்கிறாரா என்றும் இதிலே குறிப்பிட்டு பார்க்க வேண்டியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.